பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 119வது சங்கீதத்துல 11வது வசனம். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு. அது என்ன? பாவம் செய்வதே தவறு, அது ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் என்கிறது என்ன? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என் மனசுக்குள்ள வந்துச்சு. ஆண்டவர் யோனாவை எங்க போச்சன்னாரு? நினிவேக்கு போச்சன்னாரு. ஆனா யோனா என்ன பண்ணாரு? நினிவேக்கு செல்லாம தர்சீசுக்கு ஓடி போனாரு. அதனால என்ன செஞ்சாரு அவரு? ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்தார். சோ அவர் ஆண்டவருக்கு விரோதமான வழியிலே பாவம் செய்தபடியினால அவருக்கு தண்டனை ஆண்டவர் அங்கு கொடுத்தார். 3 நாள் மீனின் வயிற்றுல யோனா இருந்தார். ஆண்டவருக்கு விரோதமான பாவத்தை செய்தார் அவர். இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். நாமும் ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு விரோதமான காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது அது ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்கிறோம். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு கொடுத்த வாழ்க்கை அது ஆண்டவர் கொடுத்த கிருபை. நமக்கு கொடுத்த ஒவ்வொரு காரியங்களும் சுத்த கிருபை அல்லவா? அதை நான் மறந்துவிட்டு ஆண்டவருக்கு விரோதமான ஒரு காரியத்தை நான் செய்தேன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவருக்கு விரோதமா ஒரு காரியத்தை பேசினேன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நான் செய்தேன்னு வச்சுக்கோங்க, அது ஆண்டவருக்கு விரோதமாக ஆண்டவரை எதிர்த்து நான் பாவம் செய்கிறேன் என்று சொல்லி இங்க அழகா குறிப்பிட்டிருக்கிறாரு சங்கீதத்துல. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு, ஆண்டவரே உமக்கு விரோதமா நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய வாக்கை, நீர் எனக்கு கொடுத்த கட்டளையை என்னுடைய இருதயத்தில் வைத்து வைத்தேன். ஆண்டவருடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் வைத்தோம் என்று சொல்லி சொன்னால், அப்படி ஆண்டவருக்கு விரோதமான பாவத்தை செய்ய சாத்தான் தூண்டுகின்ற பொழுது அவன் என்ன செய்யலாம்? அப்பாலே போ சாத்தானே, என்னை விட்டு அகன்று போ, நான் ஆண்டவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி வைராக்கியமாக நம்மளால சொல்ல முடியும். அவருடைய வார்த்தை, அவருடைய வாக்கு நம்முடைய உள்ளத்துல இருக்க வேண்டும், நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பட்சத்துல ஆண்டவருக்கு விரோதமாக நம்ம என்ன செய்ய மாட்டோம்? எப்பவுமே போய் நிக்க மாட்டோம். இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம், இன்னைக்கு நாள் முழுதும் நான் ஆண்டவருக்கு விரோதமான நான் பாவம் செய்திருக்கிறேனா?
இன்று இரவு நீங்க யோசிச்சு பார்க்கணும். நான் இந்த வார்த்தையை நான் கேட்டேனே, நான் ஆண்டவருக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சிருக்கிறேனா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத நான் காரியத்தை செஞ்சிருக்கிறேனா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்தோம் என்று சொல்லி சொன்னால் அதுவே அவருக்கு விரோதமாக பாவம் செய்வது. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு விரோதமாக நாங்கள் என்றும் பாவம் செய்து விடாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை, உம்முடைய வாக்கை எங்களுடைய இருதயத்தை நாங்கள் வைத்து ஆண்டவரே அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வாக்கானது எங்களுடைய இருதயத்தில் இருக்கின்ற பொழுது ஆண்டவரே, சாத்தானானவன் ஆண்டவரே எழுந்து வருகின்ற பொழுது, ஆண்டவரே எங்கள் மனதை கெடுக்கின்ற பொழுது அவனை நாங்கள் அதட்ட, அவனை நாங்கள் விரட்ட தேவ ஆவியானவர் எங்களுக்கு துணை இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையும் ஆண்டவரே உமக்கு விரோதமாக நாங்கள் பாவம் செய்து விடாதபடி எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள, எங்களுடைய சரீரத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி புரியும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.